குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியேனின் வணக்கம். பன்னெண்டு லக்னம் முதல் பன்னெண்டு ராசிகளில் சனி நம்ம ஜாதகத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லக்னத்தில் சனி அப்படிங்கும்போது ஒரு தீர்க்காயில கொடுத்துருது. ரெண்டாவது பிடிவாத குணம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும், கொஞ்சம் மந்தத்தனம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து சுபகிரகங்கள் பார்வை சேர்க்கை இருந்ததுன்னா கொஞ்சம் மட்டுப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சனி அப்படின்னு பார்க்கும்போது தாமதம் அப்படிங்கிறது நடக்கும். பொருள் பொருளாதார நஷ்டம், அப்படி இல்லைன்னா குடும்ப நஷ்டம் அப்படிங்கிறது ரெண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக அவங்கள விஷயத்தில் நடக்குது. வாக்கு அப்படிங்கும்போது வாக்கு தவறுறவங்களாக இருக்காங்க அவங்க, அதை வந்து பார்க்கணும். அதாவது வருமானம் குறைவாக இருக்குன்னா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது. குடும்ப வாழ்க்கை வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் நிறையா இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குன்னா வருமானம் அந்த இடத்துல கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடாக இருக்குது. இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல சனி, மூணாம் இடத்துல சனி அப்படிங்கும்போது நல்ல தைரியம், கீர்த்தி, புகழ் இதெல்லாமும் எடுத்து கொடுக்கும். ஒரு முயற்சி அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ வேணால் உழைப்பாங்க அவங்க, அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருது. ஏன்னா பாவ கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்றுங்கிறத உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை செஞ்சிருது அப்படிங்கிறத சொல்லலாம். நாலாம் இடத்துல சனி அப்படிங்கும்போது வீடு, வாகனம், சொத்து, தாய் இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் மந்தத்தனமும் இருக்குது, பிரச்சனையும் இருக்குது. சுபர்கள் தொடர்பு இருக்கும்போது அதுக்கு எதிர்மாறான ஒரு விஷயத்தை கொடுத்துருது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். அது நாலாம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னாவா ஒரு சிலருக்கு புது வீடு அமையாது. புது வீடு கட்டுறவங்களும் வந்து அதை கண்டினியூ பண்ணி முடிக்க முடியாது. அதுக்கு பதிலாக சுபர் பார்வை இருந்ததுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா பழைய வீடு வாங்கி ரெனோவேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா அவங்களுக்கு சொத்துக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல சனி அங் அப்படிங்கும்போது புத்திர விஷயத்தில் தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. ஆனால் அஞ்சாம் இடத்துல சனி இருக்குன்னா குழந்தைங்கள் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக குழந்தைங்க இருக்கும், தாமதப்படுத்தி கொடுத்துருது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். ஆறாம் இடத்துல சனி அப்படிங்கும்போது நோய், எதிரி அதெல்லாம் வந்து நமக்கு இருக்காது. நல்ல தனச்சேர்க்கை, எதிரிகளால் தொல்லைகள் இருக்காது. அதாவது இப்போ பாவகிரகங்கள் ஆறு எட்டில் பன்னெண்டில் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிற சனி வந்து ஒரு நல்ல ஒரு நிலைப்பாடான வேலையை, ஒரு யோகத்தை தான் செய்யுது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏழாம் இடத்துல சனி அப்படிங்கும்போது களத்திர பாவகம் அப்படிங்கிறதுனால பார்த்து எடுக்கணும். அதே போல் ஏழாம் இடத்துல சனி இருக்குன்னா அவங்க வந்து ஒரு திக்பலத்தோட சனி இருக்கிறதுனால உத்தியோகம் அந்த விஷயத்தில் வந்து நல்ல கான்ஃபிடெண்ட்டாக போயிடுறாங்க. களத்திர பாவகம் அப்படிங்கிற விஷயத்தில் தகுதிக்கு குறைவான களத்திரம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல அமைஞ்சிருது. அடுத்தது பார்த்திங்கன்னா களத்திரத்தினால ஒரு அவமானம் வந்து வருது. இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்து சனி அப் வந்து நடத்தி கொடுக்குறார். இதே சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது நல்ல ஒரு வாய்ப்பை அது கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். எட்டாம் இடத்துல சனிங்கும்போது ஆயுள் தீர்க்கம். ஒன்பதாம் இடத்துல சனிங்கும்போது தந்தை வெளிநாடு செல்லும் யோகம், தந்தைக்கு கஷ்டம், இதெல்லாமே எட்டாம் இடத்து சனி கொடுத்துருது. ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துல சனி அப்படின்னும்போது தந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அவஸ்தைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்குது. அங்கே இருக்கிற சாரம் இதெல்லாம் பார்த்து நம்ம பலன் எடுத்து சொல்லணும். பத்தாம் இடத்துல சனிங்கும்போது தொழிலுக்கு மிக நல்ல ஒரு அமைப்பு. ஆனால் கர்மா அப்படிங்கும்போது கர்ம கர்மன் பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த பூர்வீக கர்மா இதெல்லாமே இவருக்கு வரும். அதை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, சொத்து பெருகும், இதெல்லாமே வந்து அவங்களுக்கு சொல்லலாம். பத்தாம் இடத்துல சனிங்கும்போது சஞ்சலம், அந்நிய தேசத்தில் போய் இருந்துக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ சனியோடதை பற்றி ஓரளவு சொல்லியாச்சு. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதெல்லாமே வந்து நம்ம தானங்களும் தர்மங்களும் சனியோட காரகத்துவங்களை பிடிச்சு போயிட்டோம்னா நம்ம நல்ல ஒரு கர்மாவை வந்து வென்றுடலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய நிலைப்பாடு. பன்னெண்டு ராசிகளில் சனி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம். பன்னெண்டு ராசிகளில் சனி பார்க்கும் இடத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். சனி பார்க்கும் இடத்துக்கு மட்டும் நாம் வந்து நியாயமும் நேர்மையுமா இருக்கணும். எந்த பாவமாக அந்த பாவத்தை பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஜெயிச்சிடலாம். வாழ்க வளமுடன்.